மட்டக்களப்பு மாவட்டத்தில் கடந்த அரசாங்கத்தின் காலப்பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட அபிவிருத்தி நடவடிக்கைகளின் போது சுவீகரிக்கப்பட்ட தமது காணிகளுக்கான நஷ்ட ஈடு இதுவரை வழங்கப்படவில்லை என மக்கள் கூறுகின்றனர்.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் பல பிரதேசங்களில் பிரதான வீதியின் விஸ்தரிப்பாக வீதியோரங்களில் காணப்பட்ட வீடுகள் மற்றும் மதில்கள் உடைக்கப்பட்ட போதிலும் அதற்கான நஷ்டஈடுகள் இதுவரை வழங்கப்படவில்லை என மக்கள் தெரிவிக்கின்றனர். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் உடைக்கப்பட்ட வீடுகளுக்கு நட்டஈடு வழங்கப்படுவதாக அப்போது தெரிவிக்கப்பட்ட போதிலும் இன்று வரை அதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்படவில்லை என அவர்கள் கூறுகின்றனர்.
பிள்ளையார் இந்த காலத்துல நாங்க விட்ட நாங்க விட்டு எங்களுக்கு இந்த பூமிக்கு காசு தரணும்னு சொல்லி சொன்னாங்க. இன்னும் இது வரைக்கும் எங்களுக்கு எது விதமான இதுவும் கிடைக்க இல்லை. வீட்டுக்கு பூமி விட்ட காசு எங்களுக்கு தந்தா நாங்க வேற ஒரு இடத்துல காணிகளை வாங்கி அஞ்சு பொம்பளை பிள்ளைகள ஒரு பொம்பளை பிள்ளை தான் கொடுக்க காணும். மற்ற பிள்ளைகளை எடுத்துட்டு நான் எங்க போறேன்? நான் என்னுடைய உங்களோட தாழ்மையோட நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறேன், எங்களோட காணிக்குரிய தொகையை ஒதுக்குங்க. வேற வேற இடத்துல எல்லாம் இந்த பூமிகளுக்கு எல்லாம் காசு கொடுத்திருக்கிறாங்க. எங்களோட பிரதேச சபைக்கு மட்டும்தான் இன்னும் இந்த விதமான இதுவும் வழங்க இல்லை.
எங்களோட பகுதிகளில் இந்த ரோட்டுக்காக உடைக்கப்பட்ட வீடு வள மதில்கள் எல்லாம் உடைக்கப்பட்டிருக்கு. ஆனால் எங்களுக்கு இதுவரை எந்த நஷ்ட ஈடும் தரல. ஆனால் மற்ற பகுதிகளில் நிறைய உடத்த நஷ்டம் கொடுத்திருப்பதை நாங்கள் அறிகின்றோம். ஆகவே இது சம்பந்தமாக உரியவர்கள் கவனத்தில் கொண்டு எங்களுக்கு நஷ்டஈடை தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பாதை விஸ்தரிப்பின் காரணமாக பிரதான வீதிகளில் காணப்பட்ட சுற்று மதில்களும் வீடுகளும் உடைக்கப்பட்டது. அது சுற்று மதிலும் வீடும் உடைக்கப்பட்டது. இன்று இன்று வரை இந்த வீடு உடைக்கப்பட்டதற்கான நஷ்ட ஈடு இன்று வரை வழங்கப்படவில்லை.